ஞானமார்க்கம் ரொம்ப முக்கியம். ஆன்ம விசாரமும் இந்த கடினம் எல்லாம் இல்ல, கடினம் எல்லாம் இல்ல.
ரொம்ப கடினம். கடினம் எடுத்துக்கலாமா சாமி? ஆ? ம்.
நீங்க பிராணாயாமம் அது இதுன்னு நீங்க அலையறதுதான் கடினம்.
ம்.
மனம் இந்த பக்குவம் இல்லைன்னா எது நடந்தாலும் ஏத்துக்கும்.
ம்.
அவர் திட்டினாலும் சரி அடிச்சாலும் சரி எது நடந்தாலும் ஏத்துக்கும். ஆணவ மலத்தை விட்டுட்டா குறைய குறைய எது நடந்தாலும் ஏத்துக்கும்.
விட்டுட்டா. ம். ஆ விட்டுட்டா. ஆ சரி சரி சரி.
நீங்க வேற ஏதாவது தொந்தரவை கையாண்டு அதை பண்ணணும், இதை தெரிஞ்சுக்கணும், பரிபாசை கத்துக்கணும், வாசி கத்துக்கணும், யோகம் பண்ணிக்கணும், தலைகீழா நிக்கணும், இதெல்லாம் செய்ய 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 ஆன்மா வந்து மேல்கதி அடையறதுக்காக தான் இது செய்யும்.
ம். ஆ. ம். அச்சீவ்மெண்ட்டுக்காக மட்டுமே. ம்.
ஆணவ மலம் பெருக்கிறதுக்காக தான் செய்யும்.
அடையணும் அடையணும். ம்.
அதுதான் உண்மையிலே கஷ்டம், இது இல்ல கஷ்டம்.
பெருகத்த செய்யும். ம்.
இது வந்து மனசு அப்படியே ரொம்ப பூ போல ஆயிடும்.
ம். ஆக்கிடும். ம்.
அங்க ஆணவ மலம் கீழே இறங்கினா அது வருத்தப்படும். மேல போகாம கீழே இறங்கினா என்னால உன்னால நாலு நாள் பிராணாயாமம் பண்ண முடியல, வாசி பண்ண முடியலன்னு கில்ட் ஆயிடும், நம்ம தாழ்ந்த மாதிரி ஆயிடும்.
போகணும். ஆ சரி சரி. கில்டட். ஆமா சாமி.
ஆனா இது அப்படி இல்லை.
ம்.
இது ஆணவ மலம் மேல எழுந்தா வருத்தம் வரும் உங்களுக்கு ஞான மார்க்கத்துல.
ம். ம். ம்.
ஆஹா ருசியை தேடிட்டேனே, ச்சே, ஆஹா ஈஸ்வரனை மறந்துட்டேனே, அவன் கொடுக்கறதெல்லாம் ஏத்துக்காம எனக்குன்னு சுய விருப்பம் வச்சுட்டேனே, இப்படி ஆணவ மலம் எழுந்தா உனக்கு துக்கம் வரும், அப்படியே மாறிடும்.
ம். ம். ம்.
இதுதான் ஈஸி, அது கஷ்டம்.
ம். அந்த செத்தாரை போல் திரி அப்படின்னு வருது இந்த இடம், இந்த வார்த்தை யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆமா, செத்தார போய் திரியுங்கிறக்காத்த அந்த குரு செத்தே காட்டிட்டாரு அவனுக்கு. உடம்ப பிரிச்சு காட்டினாலதான் அவனால இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
உடம்புக்குள்ளேயே இருந்துட்டு வாசி அங்க ஓடும் இங்க ஓடும், எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி இருக்கு இடகல பெண்கள் எல்லாம் சொன்னா அவனுக்கு அச்சீவ்மெண்ட் தான் கொடுக்க முடியும், ஆன்ம ஞானத்தை கொடுக்க முடியாது.
ம். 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 கொடுக்கும். ஆ.
எவ்வளவு நீ அறிவு கொடுத்தாலும் அந்த அறிவு ஆணவ மலத்தை ஒழிக்காது.
ம்.
ஏற்கனவே பேசியிருக்கோம், உன்னுடைய அறிவு, நீ பண்ற சாதனை, நீ ஆன்மாவை ஆன்மாவை பெருக்கெடுத்து நீ உன்னை உயர்த்திக்கணும் முன்னேற்றிக்கணும் அப்படின்னு நினைச்சு பண்ணக்கூடிய எவ் எந்த காரியமும் ஆன்ம ஞானம் உனக்கு கொடுக்காது.
ம். ஆணவ மலத்தை தான். ஆ. ம். எந்த காரியமும் ஆணவமா தான் மாறும்.
ஆணவத்தை காட்டாது, ஆன்ம ஞானத்தை கொடுக்காது. ஆன்ம ஞானம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
எவ்வளவு பிராக்டிஸ் பண்ணாலும்
அதுக்கும் எதிர் எதிர்பக்கமும் போக கூடாது இல்ல சாமி, மைண்டு தாழ்த்தியும் போயினே இருக்க கூடாது இல்ல.
எதை தாழ்த்தக்கூடாது.
இப்போ அச்சீவ்மெண்ட் நோக்கி போற அதே ஸ்டேஜுக்கு
ம்
தாழ்வு மனப்பான்மையாவும் அது நடக்காம இருக்கணும்ல சாமி அந்த இடம்.
அது ஞான மார்க்கத்துல அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வந்துச்சுன்னா எப்படி வரும்னா மகா பெரியவாக்கு வர்ற மாதிரி வரும்.
ம்.
இந்த உதாரணம் விளக்கம். ஒரு நாள் வந்து அவரு சாப்பிட உட்காரும்போது கீரை ஏதோ செஞ்சு வச்சுட்டாங்க, எல்லாருக்கும் வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
பெரியவா வந்து என்ன சாப்பிட்டுட்டு இந்த கீரை நல்லா இருக்கேன் எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டாரு.
ம்.
அடுத்த சமயக்காரன் அதை புடிச்சுக்கிட்டான். பெரியவா எதையுமே கேட்க மாட்டாரு, இன்னைக்கு கீரை நல்லா இருக்குன்ட்டாருன்னு தினம் கீரையை செய்ய ஆரம்பிச்சிட்டான்.
ம். ம்.
அதே கீரையை எங்க இருந்தா எடுத்தாரு சொல்லி இவர் பார்த்தாரு, பத்து நாளா இதே கீரை வருது.
ம். ம்.
பத்து நாள் மறந்துருச்சு, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சாப்பிட்டாச்சு.
ம். ம்.
கூப்பிட்டு கேக்குறாரு, என்ன ஓய் தினம் இதே சமைக்கிறாரு, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார்.
ம். ம்.
பெரியவா அன்னைக்கு நன்னா இருக்குன்னு சொன்னீரே அப்படின்ட்டாராம்.
ம்.
ஓ, இந்த நாக்கு இதை கேக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு போய் மடத்துல தொழுவத்துக்கு போய் உட்காந்து சாணத்தை எடுத்து நக்க ஆரம்பிச்சாராம்.
ம். ம். ம்.
ஏன்னா ஏன் அந்த ஆணவமலம் எழுந்ததுக்கு உண்டான பனிஷ்மெண்ட் தான் அது.
இந்த ஏந்ததுக்குள்ள பனிஷ்மெண்ட். ம்.
சும்மா இருக்கிற நேரத்துல வந்து நீ போய் சாணத்தை எடுத்து நக்கினேன்னா அது வந்து அதுவும் ஆணவ மலம் தான். தன்னை தாழ்த்திக்க நினைக்கிறது, நீ ஒரு எஃபர்ட் போட்டு அதை தாழ்த்திக்க நினைக்கிறது சைக்கோ உண்மையிலுமே.
ம். தாழ்த்திக்கணும். ம். ம்.
ஏ லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு கையை கழிச்சுக்கிறான்ல, அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது.
ஆ.
அது பண்ண விடாது ஞானம்.
ம்.
ஆனா ஆணவமலம் எழுந்தா அதை அடிக்கும். இந்த மாதிரி
ம்.
ருசியா தின்னுட்டியோ வா உனக்கு நான் வேற ருசி காட்டுறேன்னு சொல்லி அதையும் செய்யும்.
ம்.
இது வந்து பனிஷ்மெண்ட், எழுந்ததுக்கு உண்டான பனிஷ்மெண்ட்.
ம். ம். ம்.
அப்பதான் அது ஒரு கண்ட்ரோலுக்கு வரும். இந்த மாதிரி மாறும். சைக்கோ மாதிரி இந்த கையை கிழிச்சுக்கிறது அது அந்த வேலையில இல்ல.
ம்.
சும்மா இருக்கும்போதே பைத்தியம் பிடிச்ச மாதிரி திரியறது, சட்டையை கிழிச்சுக்கிறது வேணும்னு சட்டையை கிழிச்சிட்டு நாம இருந்தோம்னா ஞானின்னு நினைச்சுக்குவான்.
ம். புரியுது சாமி. ம். ம்.
அதுவே நீ உன்னை ஞானின்னு நினைக்கிறங்கிறக்கா நீ பண்ற,
ம். என்னென்ன அச்சீவ்மெண்ட்டுக்கா?
நீ ஈஸ்வரன் நினைக்கல, ஏதோ ஒரு வேற ஒரு மத்தவங்க உன்னை அப்படி நினைக்கணுங்கிறக்கா நினைச்சேன்னா அது தப்பு.
ம். ம். ம்.
சோசியல் லைஃப்ல சம்சார வாழ்க்கையில இருக்கும்போது நீங்க தாழ்த்திக்க முயற்சி பண்ணீங்கன்னா சைக்கோ, உங்க மென்டலா ஏதோ பிரச்சனை உனக்கு.
மென்டலா பிரச்சனை. ம். புரியுது சாமி.
நீ தாழ்த்தவும் வேண்டியதில்லை, உயர்த்தவும் வேண்டியதில்லை. ஈஸ்வர சிந்தனையில சதா இருந்தா போதும், அதை செஞ்சாவே போதும்.
ம்.
ஆனவங்களா பெருசா இருந்தாலும் சிறுசா இருந்தாலும், நீ வந்து உனக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்தாலும் சரி, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருந்தாலும் சரி, அது ரெண்டுமே வந்து நியூட்ரல் ஆகி போய் செயலற்ற நிலைக்கு அதுக்கு போயிடும்.
ம். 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 நியூட்ரல் ஆகி நிக்கணும்.
நீ வேற எதுவும் செய்ய வேண்டாம், ஈஸ்வர சிந்தனையில் இரு.
ம்.
ஜபம், தவம், தியானம், இதெல்லாம் என்ன ஆத்ம விசாரமே வந்து உன்னை கடத்தற்ற போறது இல்லை.
ம்.
ஆத்ம விசாரம் இந்த பாருப்பா, ஆன்ம இப்ப பேசுனது எல்லாமே ஆத்ம விசாரம் தான்.
ம். ஆமா சாமி. ஓகே சாமி.
இந்த விசாரமும் கடை தட்ட போடுறது இல்ல.
இதெல்லாம்
அது வந்து நீ கொடுக்க போறது இல்ல.
கடை தேர போறது இல்லைன்றீங்களா?
உனக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு அது காட்டும். ஆன்மா இவ்வளவு டீப்பு,
ஆமா சாமி. அப்ப கடை தே- அதான் சாமி பக்குவப்படுறதுக்கு இந்த இப்ப நீங்க சொல்றது கேட்கும் போது இது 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 இங்க எங்க அப்படி லூப் ஹோல்னு ஒரு ஒரு அறிவு ஒரு ஐடியா கிடைக்குது இல்ல சாமி. அப்போ இது பக்குவப்படுத்த நிலைக்கு தானே சாமி. எப்படி அது பக்குவப்படுத்தல எப்படி சொல்றீங்க?
இது வந்து எப்படி சமையல் பண்றதுங்கிறதுக்கு தெரிஞ்சுக்கிற விஷயம். ஆனா அதுக்கப்புறம் சமையல் பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு.
ஆமா சாமி.
அதாவது இதெல்லாம் வந்து நாம எந்த விதத்திலையும் வந்து ஆன்மாவை ஆணவ மலத்தை உயர்த்துறது பண்ணக்கூடாது, ஈஸ்வர சிந்தனையிலேயே இருக்கணுங்கிற ஞானத்தை உனக்கு கொடுத்துரும்.
ஆ, அனுபவத்துக்கு வரணும். ஆ.
முடிவு அதுதான், ஆன்ம விசாரத்துடைய முடிவு அதுதான். நான் ஆன்மா அழிவற்றவன், எத்தனை பிறப்பு வேணா அது எடுத்து வரும். உடம்பு மாறிட்டே இருக்கும், அது உறவுகள் இல்லை, உருவம் கிடையாது, அதுக்கு பசி ருசி எதுவும் தெரியாது. சகல காலத்துல அது இருக்கும்.
சரிங்க சாமி.
பிரபஞ்சம் இருக்க வரைக்கும் அது இருக்கும், பிரபஞ்சம் இல்லாட்டாலும் அது இருக்கும்.
ம்.
பிரபஞ்சம் கிரியேஷன் ஆகும்போது வந்து இது ஸ்தூ காரண நிலையிலிருந்து ஒரு ஸ்தூல தேகத்துக்குள்ள சிக்கி உடம்பு எடுத்து வரும், ஒரு கிரகமா வரும், தாயா தந்தையா மாறி மாறி வடிவெடுக்கும்.
ஓகே. ம். ம். ம்.
ஆனா இது எப்பவுமே அழிவற்றது.
ம்.
ஆனா இதெல்லாம் அது இல்லை, என்னுடைய நிஜ சுரூபம் இது இல்லை.
ம்.
இதெல்லாம் விசாரத்துல கொடுத்துரும். இந்த விசாரம் ஆணவ மலத்தையும் காட்டிடும், அதனுடைய இயல்பையும் காட்டிடும், ஈஸ்வரனை சிந்திக்கிறதையும் சொல்லி கடைசியில முடிச்சிடும்.
ம். ம். சரி.
கடைசியில ஈஸ்வர சிந்தனை மட்டும்தான் கடை தேற்றும் அப்படிங்கிற ஃபைனலான உங்களுக்கு ஃபைனல் டச்சையும் கொடுத்துரும்.
சரி.
ஆனா அதுக்கப்புறம் ஈஸ்வர சிந்தனையில இருக்கணும், சிவ சிவான்னு உள்ள ஓடிட்டு இருக்கணும், வெறுமையில இருக்க முடியாது.
ஆ.
தன்னுடைய இருப்பு ஈஸ்வரனை நினைக்கிறதா மாறணும், அந்த நிலையிலே மாறணும், அந்த தாரணா தொடரணும்.
ம். சரி. ஆ.
நீங்க அதை தாரணான்னு சொல்லிக்கலாம், ஜபமோ தியானமும் சொல்லிக்கலாம், அவராகவே வாழ்றதுன்னு சொல்லிக்கலாம்.
ஓ, தாரணா தொடணும். ம். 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 சரி.
எப்படி சொன்னாலும் அந்த நிலை தொடரணும் உங்களுக்கு.
ஆ. ஓகே சாமி. ஆ.
அதுக்கு தியானம் அவசியம்.
ஓ.
மந்திரம் வந்து சிவா மந்திரம்னா அந்த ஈஸ்வர மந்திரம் சொல்லிட்டே இருக்கணும், அந்த அவசியம். அது கடைசியில வந்து நீ கண் மூடினேன்னா அது உனக்குள்ள கேட்டுட்டு இருக்கிற நீ உணர்வ.
ம். ம்.
கடைசியில அது நீ உணரவே மாட்ட, அது உன் இயல்பா மாறி போயிடும். சொல்லிட்டே இருக்கிறது இப்படி மாறிடும்.
ம்.
ஆத்ம விசாரம் வேற,
ம்.
ஆன்மா இறைவனை நோக்கி நிக்கிறது வேற. அதான் ஆன்ம விசாரமே சொரூபமா மாறணுங்கிறது. ஆன்ம விசாரத்துல உனக்கு ஒரு ஞானம் கிடைச்சிரும், எதை செய்யணுங்கிறது இதுதான் அப்படிங்கறத தெரிஞ்சிடும். ஆனா அதுவே செயல் இல்லை.
ஆ, என்ன செய்யணும்னு தெரியும், ஆனா அதுவே செயல் இல்ல. ஓகே சாமி.
எதிரி யாருன்னு தெரிஞ்சு போயிரும், ஆனா அது வெற்றி இல்லையே.
சரி. ஆ.
எதிரியை கண்டுபிடிச்சு
நாம அதை பிராக்டிஸ் பண் நம்ம சுபாவமா அது வரணும். வர வராத வரைக்கும் அது பிரயோஜனம் இல்ல அப்படி சொல்றீங்க.
பிரயோஜனம்லாம் இருக்கும், பிரயோஜனம்லாம் இருக்கும். ஏன்னா ஞானம் இது ஆத்ம ஞானம்.
ம்.
ஆத்ம ஞானம் அத்வைதத்திலே வந்துடும், நீ அழிவில்லாத பொருள்னு. ஆனா அத்வைதம் வந்து ஈஸ்வரனை சிந்திக்கிறது இல்லை, நான் அழிவில்லாதன்னு நின்றது.
சரிங்க சாமி. ஆ, அந்த இடத்துக்கு எடுத்துட்டு போயிடுச்சு. ஆ.
ஆமா, நீங்க சொல்றது வந்து ஆத்ம விசாரங்கிறது அத்வைதத்துல வருது.
ம்.
ஆனா ஈஸ்வர பக்திங்கிறது தான் துவைதத்துல வரும்.
துவைதத்துல வருது.
சைவ அத்வைதத்துல போய் தன் சொரூபம் தெரிஞ்சு ஆணவமலத்தை எது வளர்க்குது, எதை செய்யணும், எப்படி அதை ஒழிக்கணும், ஒழிக்க முடியாது, இருப்புக்கு எப்படி கொண்டு வரணும்னு தெரிஞ்சு
ஓகே. ம். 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 ஈர்- கொண்டு வரணும். ம்.
அதுக்கப்புறம் பக்திக்கு வரணும்.
அப்படின்ற. ஆ.
ஏன்னா அவர் ஒருத்தரால தான் உனக்கு வீடு வேற கொடுக்க முடியும். நீ செயலற்றவனா போய் நின்னுக்கலாம், நீ போய் செயலற்றவனா நின்னுக்கலாம்,
ம். ம். ம்.
அது முக்தி அல்ல.
ம்.
அத்வைதம் முக்தி அல்ல. ஏன்னா உனக்கு மேல ஒருத்தர் இருக்காரு.
ம். இருக்கிற. ஆ.
நீ இறந்த பிற்பாடு உன்னை அவர் கூப்பிட்டு பாரு, நீ விரும்பினாலும் விரும்பாட்டியும்.
ம்.
சாமி, இப்போ அதுல இருந்து வந்த வஸ்து தானே சாமி ஆன்மாவே அப்படின்னு திருப்பி அதனோட உம் ஏன் கலக்க முடியாத சூழல் வருது? அந்த இடம் ஏன் ஏன் நடுவுல போய் ஒரு தடைக்கெல்லாம் நிக்குது? அதுல இருந்து எந்த ஒரு வஸ்துவா இருந்தாலும் அதுல இருந்து வந்தது தானே சாமி. திருப்பியும் அதனோட ஏன் ஐக்கியம் ஆகாது? ஏன் துவைதமா நிக்குது? அந்த வஸ்துக்கும் ஏதோ ஒரு ஒரு இடத்துல ஆணவ மலம் ஒடுக்கத்துல இருக்கிறது, இது வந்து செயல்பாட்டுக்கு வருது, அவ்வளவுதானே சாமி. இதுல எப்படி வேறுபாடு, எப்படி நீங்க வேறுபடுத்தி பாக்குறீங்க?
ஏன் கலக்காது? அப்படி எது தடுத்து நிறுத்துங்கிறீங்களா?
ஆஹ் எது தடுத்து நிறுத்தும்?
சரி, மூணா சொல்லி பிரிச்சிருச்சு. பசுபதி பாசம்னு வந்து மூணா பிரிச்சிருச்சு. பதி வந்து சோர்ஸ் ஆஃப் கிரியேஷன், அதுல இருந்து பிறந்து வந்தது ஓங்காரம், உயிர்.
சரி. ம் ம்
அதுக்கப்புறம் ஆன்மா, அதுக்கப்புறம் ஆன்மா வந்து இயங்கக்கூடிய உடல், ஜட உலகம்.
ம் ம் ம்
இந்த ஜடம் வந்து அது மூல பிரகிருதின்னு தாங்க, மாயை, அது அழியாது, எப்பவுமே இருக்கும். நீங்க எரிச்சு சுண்ணமா மாத்தி சுண்ணாம்பா மாத்தி சாம்பலாவே மாத்திட்டாலும் இருக்கும். ஆனா எங்கிருந்து வந்ததோ இது எல்லாமே ஒரே பொருள்ல இருந்து வந்ததுதான்.
ஆ ஆமா சாமி.
ஏன் அதெல்லாம் போய் ஒரே பொருளை போய் சேர்றது இல்லை
திருப்பியா? ஆ ஆ ம்
அப்படின்னா இந்த ஜடமான உலகம் போய் சேரணும்ல.
ஜடமான உலகமும் ஆமா சாமி.
முயற்சி பண்ணாலும் பண்ணலாலும் ஏதோ ஒரு நாள் அது போய் சேரணும்ல. ஈஸ்வரன் அது இப்ப ஜடமும் ஈஸ்வரன் ஆயிடுமா? இது எல்லாம் பிரம்மத்தின் வடிவம் தான், அதுல பேதம் பிரம்மத்திலிருந்து வந்ததுதான்.
ம் ஆமா. ஆ ஆ ம் ம் ஆமா.
பிரம்மம் உருவாக்காம உலகம் கிடையாது, ஸ்தூலமான உலகம் கிடையாது.
ஆ
நாம ஸ்தூலத்தை சீன்றோம்.
ஆமா சாமி.
ஸ்தூலத்தோட பந்தப்பட பந்தப்பட ஆணவம் எனக்கு பெருகுது, நான் என் சுரூபம் மறந்து போகுது அப்படிங்கறதுனால சீன்றோம்.
பெருகுது. ஓகே. ஆ ஆ ம்
ஏன்னா ஸ்தூல நிலை நம்மளது இல்லை, நாம அதுல கலந்து இருக்குமே தவிர நாம ஆன்மா அது இல்லை.
ம்
இது வித்தியாசம் புரியுதா? ஸ்தூலத்துல கலந்து இருக்கும், இந்த உடம்புல இருக்கும்.
இல்ல சாமி. ம்
ஆனா இந்த உடம்பு நான் இல்லை,
ஆ அந்த ஆ ஓகே. ஆ ம் ம்
உடம்பு நான் இல்லை. இது எல்லாருக்கும் பொருந்தும், எல்லாத்துக்கும் பொருந்தும். இந்த ஸ்தூலம் வந்து ஆன்மா இல்லாத பொருள்.
ம் ம்
ஈஸ்வரன் இல்லாத பொருள் எதுவுமே இல்லை. எல்லாத்துலயும் ஈஸ்வரன் இருக்காரு.
ஆமா சாமி.
ஈஸ்வரன் இல்ல, பிரம்மம் இல்லாத பொருள் இல்லை.
ஆ ஓகே ஓகே. இல்ல. ஆ
ஜடம் முதற்கொண்டு உலகம் முதற்கொண்டு கல்லு முதற்கொண்டு பிரம்மம் இல்லாத பொருள் இல்லை.
பொருள் இல்ல. ஆ ஆ
ஆனா அதுவே பிரம்மமான பிரம்மம் இல்லை.
ஆன்மாலேயே ஈஸ்வரன் இல்லாத வஸ்து இருக்கு அப்படின்ட்டுனா?
நம்முடைய இருப்புக்கே ஆதாரம் அவர்தான்
ஆமா சாமி. இல்ல இல்ல, இப்போ ஆன்மாலேயும் ஈஸ்வரன் இருக்கிறான்ல சாமி.
இருக்காரு, எல்லாத்துலயும் இருக்காரு.
ஆ
ஆனா ஏன் போய் அது போய் ஆட்டோமேட்டிக்கா அதுல கலக்கறது இல்ல?
ம் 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 ஆமா.
ஏன்னா ஆன்மா வந்து எப்போது எதையாவது பற்றி நிற்பது, மனம் எதையாவது பற்றி நிற்கும்.
எங்க தடைக்கல்லா வருது? ம் ம்
நீங்க வந்து எப்ப வந்து இந்த சிவசிவாங்கிற ஜபத்தை நிறுத்துவீங்களோ அப்போ உலகத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கும், அது பேச ஆரம்பிக்கும்.
யோசிக்க ஆரம்பி.
இப்படி இது ஆன்மாவுடைய வேலை, மனசுடைய வேலை இல்லை. ஆன்மா எப்பவும் எதையாவது பற்றி நிற்கும், தனியா நிக்காது. அது
ம்.
அதனால என்ன பண்ணிக்கணும்னா, உனக்கு ஆன்மாவுக்கு உடம்ப கொடுத்தீங்கன்னா உடம்ப பிடிச்சிக்கும், நான் தான் உடம்பு நினைச்சுக்கும், அதுலயே வாழ ஆசைப்படும்.
ம்.
உயிரை கொடுத்தீங்கன்னா சூக்கும தேகம், இந்த உயிர் ஆஸ்ட்ரல் பாடி தான் நான் அதுலயே இருக்கணும்னு நினைச்சுக்கோம்.
ம்.
தெய்வங்கள் எல்லாம் அப்படிதான்.
ம். ம். சிறு சிறு தெய்வம். ம்.
எல்லா தெய்வமும் பிரம்மா முதற்கொண்டு
ம். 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 ஓ, சரி சரி சரி.
படைப்பு தொழில் செய்யக்கூடிய பிரம்மா விஷ்ணுவுக்கு வந்து அவங்களும் உடம்புக்குள்ள இருக்காங்கல்ல, எனக்கு முக்தி கொடுன்னு அவங்க கேட்கணும்ல, ஏப்பா என்ன லட்சம் வருஷம் வச்சிருக்க போன்னு சொல்லி அவங்க கேட்கணும்ல.
ம். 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 ம்.
அது அந்த ஆசையில அந்த கடமைகளுக்கு இதுக்கு எல்லாம் செய்யறதுக்காக அவர் வச்சிருக்காரு. இருந்தாலும் அது அந்த சூக்கும தேகத்துல இருந்து நினைச்சுக்கோ.
ம்.
இவ்வளவு இத்தனை பேரும் அதுக்கு தானே ஆசைப்படுறீங்க, சித்தர் நிலையில சூக்கும தேகத்துல தெரியறது தானே ஆசைப்படுறீங்க, சன்மார்க்கத்துல இருக்கிற அவ்வளவு பேரும் ஒளி தேகத்துக்கு தானே ஆசைப்படுறீங்க, தேகத்துக்கு தானே ஆசைப்படுறீங்க, முக்திக்கு ஆசைப்படுறீங்க.
ம். ஆமா, ஆசைப்பா அதுதான். ஆமா சாமி. ஆமா. இல்ல.
அந்த தேகப்பற்று போகுதா?
இல்லையே. ம்.
அதனாலதான் ஆட்டோமேட்டிக்கா அது போய் கலக்க முடியறது இல்லை. இதுக்கு மாதிரி காரண தேகம்னு ஆன்மாக்கு இருக்கு.
ம்.
ஆன்மாங்கிறதே தேகம்தான்.
ம்.
ஸ்தூல தேகத்தை விட அது அது ஒரு தேகம்தான். என்ன உங்களால கருவிகளை கொண்டு மைக்ரோஸ்கோப் இருக்கு, அதை விட இன்னும் நுண்மையான கருவிகளை கொண்டு கூட நம்ம அறிவை கொண்டு கூட அதனுடைய இதை அளக்க முடியாது.
தேகம்தான். ஓ. ம். ம். புரியுது புரியுது. ஆ.
ஆனா அதுவும் காரண தேகம்தான். அது இப்படி தேகத்தோட அது சிக்கிக்கும்.
ம். ஓகே.
இது இப்படி தேகத்தோட சிக்கிக்கிறதுனால தன்னுடைய எங்கிருந்து பிறப்புக்கு வந்தோமோ அங்க போகணும்னு அது நினைக்காது.
ம்.
போகணும்னு நினைச்சா போயிடும், என்னை கூட்டு பக்கம்னு போயிடும்.
நினைக்காது. ம். ம்.
ஒளி உடலா தெரியல,
ம்.
உடல் தான் அது.
அப்பவும் உடல் தான். ம்.
நீ ஒளியில போய் ஐக்கியமாகணும்னு நினைச்சுக்கலாம், ஒளி ஐக்கியம் அது.
ம். அவ்வளவுதான். ம்.
ஒளி ஐ இல்ல, பிரம்ம ஒளியை தாண்டினது.
பிரம்ம ஐக்கியம் இல்ல. ம்.
ஒளி எங்கிருந்து புறப்பட்டதோ அதுக்கு மேற்பட்டது.
ம். புரியுது சாமி. ஆ.
இப்படி ஆமா, நீ அஞ்ஞானத்தால ஆணவ மலத்தால ஒளியில ஐக்கியமாக்கணும்னு நினைக்கிற, அல்லது ஒளி உடலாகணும்னு நினைக்கிற.
ஒளிக்கு முன்னாடி. ம். ம். ம்.
இது சொரூப முக்தி ஆயிடணும். சொரூப முக்தினா இந்த உடம்பே அப்படியே முக்தி ஆயிடணும். மொத்தத்துல உடம்ப விடுறதுக்கு ஆன்மாக்கு ஆசை இல்லை.
ம்.
அது
ஆமா. ஆ, அந்த இடத்துலயும். ஆமா.
காரணமோ எந்த உடம்பே அது விடுறதுக்கு ஆசை இல்லை. என்ன அதுக்கு அதுக்கு அதனுடைய சாபம் அது
விடுறதுக்கு ஆசை இல்ல. ஆ. ம்.
கொடுத்தா அதை பிடிச்சிக்கும்.
ம்.
இந்த தொட்டில கொடுக்கிற குழந்தை வந்து எதையாவது கொடுத்தீங்கன்னா பிடிச்சிக்கும், விடாது.
ம். ஆமா. ஓகே.
அதுக்கு பிடிப்பு தேவைப்படும். அது எப்பவுமே தனிமையில் இருக்குது. அது மனசு மாதிரியே அது கம்பேனியன்ஷிப் தேவைப்படும்.
ம். ம்.
அது உடம்ப பிடிச்சிக்கும், ஏதோ ஒரு உடம்ப பிடிச்சிக்கும்.
ம்.
இந்த பட்டு சற்றும் இல்லாமல் செய்மனமேன்னு
ம்.
வரணும். இந்த பற்று சற்றும் இல்லையா,
ம்.
இந்த பற்று சற்றும் இல்லைன்னு இந்த காரண தேகத்திலையும் பற்ற விடுறது.
ம்.
அப்பதான் போகும். அதுக்கு அதுக்கு வந்து பரிபக்குவ நிலை வந்து அதுக்கு வாய்க்கிறது இல்லை.
ம்.
ஏன்னா நூத்துக்கு தொண்ணூறு பேர் சித்தர்களுடைய உடம்பத்தான் கேக்குறீங்க, ஞானத்தை.
ஆமா சாமி, ஞானத்தை கேட்கறது இல்ல. ம்.
வள்ளலாருடைய நிலையத்தான் கேட்கறீங்க, ஞானத்தை கேட்கல.
ஆமா.
வள்ளலார் சயின்டிஸ்டுங்கிறீங்க. சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட்னா அது அறி அறிபவன் அறியப்படும் பொருள் உலகம்னு ஒண்ணு இருக்கணும்.
ஆமா சாமி. அறிவின் அடுத்த நிலை. ஆஹ் உம்.
அறிபவன் அறியப்படும் பொருள்னு ரெண்டு இருக்கணும்யா அறிவுக்கு. அவர் சயின்டிஸ்ட்னா
அறியப்படும் பொருள்
அறிபவன் அறியப்படும் பொருள்னு ரெண்டு இருக்கணும். இந்த அறியப்படும் பொருள் சும்மாவா இருக்கும், ஜெகம்னு ஒண்ணு இருக்கணும்ல.
ஸ்தூல பொருளா தான் இருக்கும். ஆஹ் அப்படிதானே சாமி?
ஸ்தூல பொருளோ காரண பொருளோ சூக்கும பொருளோ
ஆஹ் ஒரு ஒரு வஸ்து எதிரில இருக்கணும்.
அறியப்படும் பொருள் வஸ்துங்கிற தனியா இருக்க ஜெகம்னு ஒரு, அதாவது சூக்கும உலகம், காரண உலகம், அதிகாரண உலகம், இன்னும் எத்தனை காரண உலகமா உலகம்னு அங்க ஒண்ணு இருக்கணும்.
ஆஹ்
அதுக்கப்புறம் நீ எந்த ஒரு பொருளையும் அங்க தெரிஞ்சுக்க முடியும்.
இருக்கணும். தெரிஞ்சு.
நுண்ணறிவா மாறிக்கலாம், இன்னும் நுணுக்கமான நுண்ணறிவா மாறிக்கலாம்.
உம்
உலகம்னு ஒண்ணு இருந்தா தான் அதை தெரிஞ்சுக்க முடியும்.
உம்
இது நீ அறியப்படும் பொருளையும் அறிவையும் நம்புற, உன்னை எவன் அறிவிக்க செய்கிறானோ அவனை தேடல, அதனால முக்தி கிடைக்கல.
தேடல, அதனால உனக்கு முக்தி இல்ல. உம்
எவன் அறிவிக்க செய்கிறானோ அதை தேடல.
உம்
இந்த அறிவிக்க செய்யறவனை புடிச்சுக்கிட்டு அறிவு அறியப்படும் பொருள் அவனை புடிச்சாவே மத்ததெல்லாம் போ போயிடும்.
ம்
திருமூலர் சொன்ன மாதிரி பதியனுகில் பசுபாசம் இல்லாத,
ம் ம் கண்டிப்பா.
அவரை நினைச்சா மத்த எல்லாம் போயிடும். ஜெகமும் போயிடும், ஆணவமும் போயிடும்.
ம் ம்.
பசுங்கிறது ஆணவம்,
ஓகே ஓகே. ம் ம்
பாசங்கிறது உலகம், மனசு எல்லா இடமும். இந்த ஆணவம் தான் பசு, மனசு இல்ல.
ம்
பதிய அணுகுனா மத்த எல்லாம் போயிடும்.
ம்
அதை அணுகுனா ஆணவம் செயலற்றதாகி நிற்கும், கல்லுக்கு போ கடலுக்குள்ள போட்ட கல்லு மாதிரி. இது
ம்
இயல்பாவே மாற ஆட்கொள்வார். படைச்சவனுக்கு எதுக்கு தெரியும் எந்த ரூபத்துல இருந்தாலும். உனக்கு உடம்ப கொடுத்தவனுக்கு, இந்த உலகத்தை கொடுத்தவனுக்கு, ஏன்னா அவர் தான் எல்லாத்தையும் கிரியேட் பண்ற இந்த சூ இந்த ஸ்தூலத்தை எதுவுமே இல்லாத ஒரு இடத்துல இருந்து ஸ்தூலத்தையே உருவாக்கிட்டாரு.
ம் ம் ம்
இந்த ஸ்தூலத்தை எதுவுமே இல்லாம ஆக செய்ய முடியாது அவரால்.
ம்
காரண தேகத்திலிருந்து உனக்கு தேகமே இல்லாத சாயுட்சி நிலையும் கொடுக்க முடியும். அப்ப பிரம்ம ஐக்கியம். அது
ம்
எல்லாம் வந்து அறிவு தேடுறோம், அறிவை வளர்த்துறோம்.
ம்
அந்த தேகம் அறிவுனால பயன் என்னன்னா ஸ்தூல பொருளை தெரிஞ்சுக்கலாம். ஸ்தூல பொருளை ஏன் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறோம் அப்படின்னா அந்த தேகத்து மேல ஆசை, அந்த உலகத்து மேல ஆசை, அந்த ஸ்டேட், அந்த அச்சீவ்மெண்ட் மேல ஆசை,
ம் ம்
ஆசையிட்டு போறது இல்லை அது. இதனால அதுக்கு போய் சேர முடியறது இல்லை, எவ்வளவு நுணுக்கமா அறிவு இருந்தாலும்.
ம்.